வணக்கம். இந்திரா காந்தியின் பெருமையை பற்றி நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அண்ணாமலை அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. நாலு கட்சி மாறிய செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ் வரலாறு பற்றி தெரியாது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. வன்னியர் உள் ஒதுக்கீடு தொடர்பாக அமைச்சர் சிவசங்கருடன் விவாதம் நடத்த தயார். பாமக தலைவர் அன்புமணி பேட்டி. காரியம் ஆக வேண்டுமென்றால் சட்டசபையில் அமைச்சர்களை சுற்றி வர வேண்டும். அவையை குலுங்க வைத்த துரைமுருகன். திருவிளையாடல் புராணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பொது தேர்தல், இடைத்தேர்தல் நடைபெறும் காலங்களில் மட்டும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு குறித்து பேசி பாமக மக்களை ஏமாற்றி வருகிறது. அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. கேட்டதும் கொடுக்கிற ஆட்சிதான் திமுக ஆட்சி. பாமக எம்எல்ஏவுக்கு அமைச்சர் எ வ வேலு பதிலடி. வன்னியர் உள் இட ஒதுக்கீடு விரைவில் போராட்டம். ஐயா ராமதாசு பேட்டி. மன்னராட்சியின் அடையாளமான செங்கோலை மக்களவையில் இருந்து அகற்ற வேண்டும். சமாஜ்வாடி கோரிக்கை சபாநாயகர் நிராகரிப்பு. நானூறுக்கும் கூடுதலான இடங்கள் என்ற மோடி முழக்கத்தை மக்கள் நிராகரித்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்ற எண்ணில் வைத்து விட்டார்கள். இதை மோடிஜியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேட்டி. எதுவும் மாறாதது போல பிரதமர் மோடி பாசாங்கு செய்கிறார். குடியரசுத் தலைவர் உரைக்கு கார்கே விமர்சனம். குடியரசுத் தலைவர் வாசித்தது ஒன்றிய அரசு தயாரித்த பொய்கள் நிரம்பிய உரை. எதிர்க்கட்சிகள் சாடல். நன்றி.